IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். SRM பல்கலைக்கழகத்தினுடைய SRM தமிழ்ப்பேராயம் நடத்துகின்ற சொல் தமிழா சொல் 2025 பிரம்மாண்ட பேச்சு போட்டி தமிழகத்தை 9 மண்டலங்களா பிரித்து நடைபெறுகிற இந்த பேச்சு போட்டியில முதல் மண்டலமான சென்னையில SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்ல மண்டல அளவிலான இந்த போட்டி தொடங்குது. 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களுடைய தமிழ் ஆர்வத்தை காட்டுவதற்காக இந்த போட்டியில கலந்து கொள்வதற்காக பதிவு செய்திருந்தார்கள். உள்ளுக்குள்ள பல கனவுகளோடும் நம்முடைய தமிழுக்கான அங்கீகாரம் நடுவர்களால் கிடைக்குமா அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளோடும் அவங்க உள்ளுக்குள்ள பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள். 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களுடைய தமிழ் ஆர்வத்தை காட்டுவதற்காக இந்த பேச்சு போட்டியில பதிவு செய்து நம்முடைய தமிழுக்கான அங்கீகாரமும் நம்முடைய மொழிநடைக்கான அங்கீகாரமும் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு உள்ளுக்குள்ள இருக்க அரங்குகள்ல உட்கார்ந்திருக்காங்க. இந்த பேச்சு போட்டி எந்த அளவுக்கு நடக்க போகுது, இன்னைக்கு சென்னை மண்டலத்தினுடைய முதல் பரிசான ரூபாய் 1 லட்சத்தை தட்டி செல்ல போவது யார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை உள்ளுக்குள்ள போய் நம்ம பார்க்க போறோம். அந்த போட்டியாளர்களிடம் பேசி தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க. இன்னைக்கு நம்ம கூட SRM தமிழ் பேராயத்தினுடைய தலைவர் கரு நாகராசன் ஐயா தான் நம்ம கூட இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
தமிழகத்தின் அடுத்த தலைமுறையில தலையாய பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு வெற்றி மகுடத்தை சூடுவதற்கான பேச்சாளரை வலவீசி தேடிக்கொண்டிருக்கிற இந்த படலத்துல சென்னை மண்டலத்துல நாங்களும் இணைந்திருப்பதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த பேச்சு போட்டி எதுக்காக இப்படி ஒரு பேச்சு போட்டியை நடத்தணும்னு SRM தமிழ்ப்பேராயம் திட்டமிட்டு?
SRM பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தமிழ் பேராயம் என்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்து அதன் மூலமாக பல்வேறு தமிழ் பணிகளை நடப்பதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அறிஞர்களை, தமிழ் அறிஞர்களை, படைப்பாளர்களை எல்லாம் சிறப்பித்து விருது வழங்கி கௌரவிப்பதை போன்று இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்கள் திறமை மிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் எல்லாம் அடையாளம் கண்டு அவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கொடுத்து திறமை மிக்க மாணவர்களுக்கு உதவித்தொகையெல்லாம் வழங்கி அவ்வாறு அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் என்ற தலைப்பில் மாநிலம் தழுவிய ஒரு மாபெரும் பேச்சு போட்டியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்டங்களையும் 9 மண்டலங்களாக பிரித்திருக்கிறோம்.
கூட்டம் வெளியில பார்க்க முடியலைங்க, அவ்வளோ கூட்டம் வரிசையில நின்னுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நாங்கள் அறிவிச்சிருக்கிற போட்டி பரிசு.
ஐயா, நாங்க இங்க வந்து பார்த்தோம், உங்களுக்கு வயசாயிடுச்சு, இருந்தாலும் இந்த தமிழ் மீது உள்ள அந்த காதலும் ஆர்வமும் அவ்வளோ துருதுருன்னு அங்கங்க ஓடிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு நடுவர்களை இருங்க அவங்கள நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் ஒரு அரங்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு இந்த தமிழ் மீதான ஆர்வம்?
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வந்து நான் ரொம்ப உற்சாகமாக இருக்கேன்னு. இப்போ தான் வேந்தர் செயலர் சொன்னார், காலையில் 7 மணிக்கு படுக்க விட்டு எழுந்திரிச்சோடனே நானும் வரட்டுமாயான்னு கேட்டாராம். அவர் வந்து எவ்வளோ ஒரு விவிஐபிங்கிறது நாடறிஞ்சது.
கண்டிப்பா.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இந்தியாவெங்கும் பல்வேறு கிளைகளை பரப்பியிருக்கின்ற ஒரு உலகத்தரத்தில் கல்வி தரக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய நிறுவன வேந்தர். இந்த மாணவர்கள்லாம் பார்க்கணும், அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நேராக பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலில் வந்து 7 மணிக்கே வந்து உங்க கூட நானும் வர்றேன் ஐயா அப்படின்னு செயலர்கிட்ட சொன்னாராம். அதனால சொன்னாராம், நீங்கள் வரக்கூடாதுங்க அந்த நிகழ்ச்சிக்கு, நீங்கள் வேணால் மாலையில் வாங்க அப்படின்னு சொன்னாராம். நான் அடிப்படையில் ஒரு தமிழ் பேராசிரியர், ஒரு 70-80 புத்தகம் எழுதியிருக்கேன். தமிழக அரசினுடைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறேன். ஆரம்பத்துலேருந்தே மாணவர்கள் கூடவே என்னுடைய வாழ்க்கையை பண்ணியிருக்கிறேன். என்னுடைய அந்த புலமை திறமை இதையெல்லாம் பார்த்து தான் ஐயா அவர்கள் நான் ஓய்வு பெற்று பல வருஷம் ஆயிடுச்சு. அப்படின்னாலும் கூட தமிழ் பேராயத்தினுடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. அவங்களே எங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறதுனால அவர்களை பின்பற்றி நாங்களும் அந்த மாதிரி ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த பேச்சு போட்டியை அறிமுகப்படுத்தினது என்னுடைய காலேஜில் இருக்க ஸ்டாஃப்ஸ் தான். அவங்க ரொம்பவே என்கரேஜ் பண்ணி, நீ கண்டிப்பாக போயிட்டு வா, உன்னால் வெற்றி பண்ண முடியும். அதுக்கப்புறமா எங்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்க ரெண்டு பேருமே ஹேண்டிகேப் பிளைண்டு. அவங்க சொல்லி தான் அவங்களும் நீ போ, நம்மளால் ஜெயிக்க முடியும், இது மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ போனால் தான் வெளியில் வரும், நீ போயிட்டு உன்னுடைய திறமைய காட்டு, வெற்றியோ தோல்வியோ பரவாயில்ல, நீ கலந்துக்கிட்டதே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தான், மாநில அளவில் நீ கண்டிப்பாக போகணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த போட்டியினுடைய நடுவர் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ரொம்ப சந்தோஷம்.
வணக்கங்க.
இப்ப சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியினுடைய நடுவரா இருக்கீங்க.
மகிழ்ச்சி. ஆமாம்,
என்ன மாதிரியான விஷயங்கள் போட்டியாளர்கள் கிட்ட எதிர்பார்க்கறீங்க? எதன் அடிப்படையில மதிப்பெண்கள்?
மாணவர்களுடைய எண்ணிக்கைகளில் லட்சக்கணக்கான மாணவர்கள், கோடிக்கணக்கான மாணவர்கள் நாட்டில் உலகில் பயில்கிறார்கள். ஆனால் சமூக சிந்தனையோடு, சமூக சிந்தனையை மற்றவர்களுக்கு பகிர்கிற நோக்கத்தோடு இருக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு. எல்லா நற்செயல்களையும் முன்னெடுப்பவர்கள் குறைவான பேர்கள்தான். ஆனால் அந்த நற்செயல்களால் பயனை எய்துபவர்கள் இந்த சமூகத்தின் மிக பெரும்பான்மையோர் என்கிற அடிப்படையில் பங்கேற்பாளர்கள் என்பவர்கள் இந்த போட்டியை பொறுத்தளவில் மிகச்சிறந்த அளவில் மிக நிறைய மாணவர்கள் பங்கேற்பார்கள் என்கிறது எங்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. இந்த பேச்சாளர்களுடைய தேர்விலிருந்து இதில் முதலில் வெல்பவர்களாக இருந்தாலும் சரி, பங்கேற்பாளராக இருந்து வெற்றியை தவற விடுபவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே வெற்றியாளர்கள் என்பதுதான் நடுவர்களாகிய எங்களுடைய பார்வை.
கல்லூரியில் நம்ம சப்ஜெக்ட்டுக்காக படிக்க இருந்துட்டு, அதுவும் மெயினாக கல்லூரி மாணவர்களுக்காக தமிழ் மீது பற்றும் ஆர்வமும் வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இது நடத்தியிருக்காங்க. ஸோ அதனால ரொம்பவே நல்லா இருந்தது. முனைப்போட கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கோம் எல்லாம்.
தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைய காலகட்டத்தில் இந்த நவீன சூழ்நிலையை தாக்குப்பிடித்து கொண்டு தமிழும் பல்லாயிரம் ஆண்டுகளாக மொழிபெயர்ந்து பல பண்பாடுகளை தாண்டி வந்திருக்கிறது. அதனால் அதனை சிறப்பு செய்வதற்கான ஒரு தமிழ்மொழி பேச்சுப் போட்டி இங்கே நடப்பதனால் அதில் பங்கேற்பதற்கு எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது.
நான் வரும்போதே வந்துட்டு இது பெரிய அளவுல இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு வந்த உடனே எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. பேச்சு போட்டிகள்ல நான் பங்கேற்க ஆரம்பிச்சதுலருந்து எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே இருக்கிறாங்க. என் கல்லூரி, என் பள்ளி மாணவன் முதற்கொண்டு இருக்கிறான். ஸோ அதெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்குக்கா. இப்போ நான் வந்து வட சென்னையிலேருந்து வரேன். எங்களை சுற்றி உள்ள மக்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, அன்றாட பொழப்புக்காக இருக்கிற ஜனம்தான் நாங்கள்லாம். எங்கள் அம்மாவெல்லாம் வேலைக்கு போனால் தான் அன்றைக்கி சோறு. அப்படி இருக்கப்போ எங்களெல்லாம் படிக்க வைக்கும்போது, நாங்கள் இந்த மாதிரி போட்டிக்கு போயிட்டு வின் பண்ணிட்டுலாம் வரும்போது, நாங்கள் எங்கள் வீட்டில் சந்தோஷப்படுவாங்க, எங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. என்னோடய வெற்றியை வந்து மற்றவங்க வெற்றியாக நினச்சி சந்தோஷப்படுவாங்க.
சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை, பேச்சாற்றலை பல கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களிலிருந்து வந்திருக்கிற உங்களை அனைவரையும் முதலில் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாம் என்ன கற்றோமோ, எவ்வளவு தெளிவுபட்டோமோ அதை 4 பேருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அப்படி சொல்லுகிற பொழுது தெளிவாக சொல்ல வேண்டும், விளக்கமாக சொல்ல வேண்டும், உச்சரிப்போடு சொல்ல வேண்டும். ஆகவே ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் எந்த கல்லூரியாக இருந்தாலும் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் தங்களுடைய பள்ளி படிப்பையோ அல்லது கல்லூரி பல்கலைக்கழகத்தினுடைய படிப்பையோ முடிப்பதற்கு முன்னால் அவர்கள் தாங்கள் கற்றதை மக்களுக்கு சொல்லுகின்ற அந்த தெளிவும் துணிவும் நம்பிக்கையும் வேண்டும்.
ஜெயிலுக்கு போனான். புதன்கிழமை புத்தி வந்தது, வியாழக்கிழமை விடுதலையானான், வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வந்தான், சனிக்கிழமை சாப்பிட்டு படுத்தான். அவன் கதை அப்புறம் யாருக்கு தெரியும்? இது குழந்தைக்கு சொல்ற ரைம், பொருளோடு சொல்ல வேண்டும். அதைத்தான் பேரறிஞர் அண்ணா ஒரு முறை சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். I saw a sawyer sawing a saw such a saw I never saw என்று சொன்னார். ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் உண்டு. நான் ஒரு மரம் அறுப்பவனை பார்த்தேன், அவன் மரத்தை அறுத்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அழகான காட்சியை என் வாழ்க்கையில் இதுவரை நான் பார்த்ததில்லை என்று சொன்னார். எனவே சொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும், பொருளுடைய சொல்லாக இருக்க வேண்டும். கேட்பார் பிழைக்கும் தகையவா என்கிற சொற்களை சொல்லி நீங்கள் வெற்றி பெற வேண்டும். நிறைவாக ஒன்றை நான் சொல்லுகிறேன், நீங்கள் சொல்லுகிற சொல் சமுதாயத்தை மாற்றும், அரசியலில் மிகப்பெரிய ஆட்சியை மாற்றும். அதற்கு மேலே அருளியில், ஆன்மீகத்தில் இந்த சொல் தான் உங்களுக்கு ஞானத்தை பெற்றுத்தரும். சொல்லக்கேள் ஞான வழி என்பது ஞானத்திற்கு சொல் தான் ரொம்ப முக்கியம். 5 புலன்கள்ல யார் நன்றாக சொல்லுகிறாரோ அவர் மிகப்பெரிய சமூக மாற்றத்தை செய்யலாம். நீங்க அதற்கும் நிறைய சான்று இருக்கு, பைபிள் இருந்து நீங்க தொடங்கலாம். அதனாலே இந்த ஞானத்துக்கு உரியது, வாழ்க்கைக்கு உரியது. அந்த சொல்லை தேர்ந்தெடுத்து சொல்ல வந்திருக்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
வேந்தர் தொலைக்காட்சி நேயர்களே, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த தருணம், பரிசு பெறக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்றத நம்ம அறிவிக்க போறோம். SRM பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராயம் நடத்திய சொல் தமிழா சொல் 2025 சென்னை மண்டலத்திற்கான மாபெரும் பேச்சு போட்டியில இறுதி சுற்று வரை கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய 8 நபர்கள் யார் யார் அப்படின்றத இப்ப அறிவிக்க போறோம். முதலாவது அவங்களுடைய பதிவெண்கள், அந்த 8 நபர்கள் யார் யார் அப்படின்றப்ப அவங்களுடைய பதிவெண்கள் இப்ப நான் அறிவிப்பேன். முதல்ல இருந்து அறிவிக்கிறேன் மறுபடியும். 1134, 1205, 1063, 1193, 1190. முதல் 3 பரிசுகள் யார் பெற போறாங்க அப்படின்னு இப்ப அறிவிக்க போறோம்.
சென்னை பல்கலைக்கழகம்
முதல் பரிசு பெறக்கூடிய நபர்,
எண் 1063 எஸ் பாண்டி கணேஷ்,
அடுத்ததாக இரண்டாம் பரிசு பெறக்கூடிய நபர்.
சென்னை பல்கலைக்கழகம்.
நான் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கும்போது இதே வேந்தர் டிவியில் வந்து இது உங்கள் மேடைன்னு சொல்லி ஒரு பட்டிமன்றம் நடத்தினாங்க. அந்த பட்டிமன்றது 3 சுற்று நடந்தது. 2 சுற்று நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, 3 சுற்று நடந்தது. 2 சுற்று கடையநல்லூரில் நடந்தது. இறுதி சுற்று வந்து திருநெல்வேலியில் நடந்தது. நான் எங்கள் அப்பா வந்து கூலி தொழிலாளி தான். அம்மா வந்து இது பட்டாசு ஆலையில் தான் வேலை பார்க்குறாங்க. அந்த நேரம் அம்மா வந்து அக்கா வந்து சென்னையில் காலேஜ் சேர்க்கணுன்னு அங்கே போய் இங்கே சென்னை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்பாவோட தான் அங்கே 2 நாள் கடையநல்லூரில் பங்கேற்றேன். 2 நாள்லையுமே அடுத்தடுத்த சுற்றுக்கு வந்து தேர்வானேன். 3வது நாள் வந்து திருநெல்வேலி இறுதி சுற்றுக்காக லிட்டில் ஃப்ளவர்ஸ் மாடர்ன் ஸ்கூல், நல்லா ஞாபகம் இருக்குது. அதுவும் எனது பிறந்த நாள் நவம்பர் 9, 10, 11 3 நாள் தொடர்ந்து நடந்தது. 3வது சுற்றுக்கு வந்து திருநெல்வேலி போனேன். அங்கே விட்டதை இங்கே பிடிச்சிட்டேன்.
எனக்குள்ளே இருந்த ஒரே ஒரு தன்னம்பிக்கை தான் என்னை இங்கே நிறுத்தியது. நான் வந்து என்ன நினச்சிக்கிட்டேன்னா, யார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த அண்ணாவுடனும் சேர்ந்து நம்ம பேசணும்னு ஒரு பெருமை இருக்கிற பக்கத்தில் அந்த அண்ணாக்கும் நம்ம டஃப் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தாட் என் மைண்டில் இருந்துச்சு. அது நான் என்னுடைய பெஸ்ட்டை பண்ணேன்.
நான் ஏன் ஒரு கிராமத்தை முன்னிட்டு சொன்னேன்னா, நான் ஒரு கிராம மாணவர் தான். இந்த சென்னைக்கு வந்தவொடனே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. சின்ன சின்ன போட்டிகள்லாம் அங்கே ரொம்ப சாதாரணமாக நடந்துரும். இந்த மாதிரி பெரிய போட்டிகள்லாம் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்துக்குள்ளே நான் வந்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்த தலைநகரில், இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கிறப்ப, இந்த சென்னை SRM பல்கலைக்கழகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு போட்டியில் நான் ஒரு மாணவராக கலந்துருக்கிறேன்னா அதுக்கு நான் சென்னை வந்தது தான். என்னை நம்பி வழி அனுப்பின என்னுடைய பெற்றோருக்கு பூஞ்சோலை மற்றும் கண்ணன் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. இன்று நடந்த போட்டியில் வெற்றி பெற்ற 8 பேருக்கும் முதல் 2, மூன்றாம் ஆண்டு மூன்றாம் பரிசு, அது இல்லாமல் 5 ஆறுதல் பரிசு, 8 பேருக்கு மிக விரைவில் வந்து வேந்தர் ஐயா அவர்கள் இருந்து உங்கள் அனைவருக்கும் விருந்து தர இருக்கிறார்கள் என்ற செய்தியை ஐயா அவர்கள் நிகழ்ச்சி முடிந்து வேறு ஒரு இடத்துக்கு செல்லும்போது உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க.
SRM பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராய குழுவினர், அடுத்ததா வேந்தர் தொலைக்காட்சி ஊழியர்கள், இவங்க எல்லாருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.